மத்திய அரசு தற்போது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கின்றது. உள்ளபடி இந்த அறிவிப்பை வரவேற்கின்றோம். ஏற்கனவே இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களில் சாதி வாரியான கணக்கெடுப்புகள் எடுக்கப்பட்டு அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு உரிய இடப்பங்கீடு, இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல தமிழ்நாட்டிலும் சாதி வாரியான கணக்கெடுப்புகள் நடத்தி ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடு, இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றோம். இப்போது இந்த மத்திய அரசு அறிவித்திருக்கின்ற இந்த அறிவிப்போடு சேர்த்து தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான உரிய பணிகளை தொடங்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் வன்னியர் சமூகத்திற்கு வழங்கப்பட்ட பத்தரை விழுக்காடு இடஒதுக்கீடு தனி இடஒதுக்கீடு விஷயத்தில் அலட்சியம் காட்டிவிட்டு அருந்ததியர் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதி ஆந்திரர்களுக்கு வழங்கப்பட்ட மூணு சதவீத உள் ஒதுக்கீட்டு விஷயத்தில் தனி அக்கறை செலுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்தியதைப் போல ஒரு இருவேறு பாரபட்சமான நிலையை எடுக்காமல் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் சமூக மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீட்டில் அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடை, இடஒதுக்கீட்டை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தேவேந்திரகுல வேளாளர்களுடைய சொந்தத்தில் ஒருவரான பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சமநீதி வேண்டும் என்பதற்காக மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரியான கணக்கெடுக்கு கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அமைச்சரவை முடிவு செய்து இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடிய விரைவிலே சாதி வாரியாக இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு இன மக்களும் ஒவ்வொரு சாதி மக்களும் எவ்வளவு மக்கள் இருக்கின்றார்கள் என்பதை எடுப்பதற்கு மத்திய அரசு முன்வந்துள்ளது. இந்த தருணத்திலே சுதந்திரம் பெற்று ஏறக்குறைய எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இதுவரையிலும் இந்தியாவில் உள்ள ஒரு சாதியினுடைய மக்கள் தொகை கூட முழுமையாக தெரியாது. இப்பொழுது சுதந்திரத்திற்கு பிறகு எழுபத்தி ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து ஒவ்வொரு சாதியினுடைய மக்கள் தொகை எவ்வளவு, அவங்களுக்கு எவ்வளவு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த மகத்தான ஒரு முடிவெடுத்து மத்திய அரசு மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ஆகவே இந்த தருணத்திலே நாம் ஒன்றரை கோடி ரெண்டு கோடி என்று சொல்லிக் கொண்டிருந்த இருக்கும் இந்த மக்களுக்கு இது ஒரு பெரிய முத்தாய்ப்பாக ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேவேந்திரகுல வேளாளர் இருபத்தி நாலு லட்சம் என்கின்றார்கள். அதே நேரத்திலே நம்மை விட அதிகமாக அருந்ததியர் மக்கள் இருபத்தி ஆறு லட்சம் என்கின்றார்கள். அதுக்கு பிறகு கன்சிராம் வர்மா கமிட்டியின் போது சகோதரி பேரரசு சுமதி அவர்கள் எடுத்த இதில் அறுபது லட்சம் என்கின்றார்கள். இதையெல்லாம் கடந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது ஒன்றரை கோடி மக்கள் என்பது இதுதான் உண்மையானது. அந்த உண்மையை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நமக்கு அளித்துள்ளார்கள். இது நமக்கு பெரிய ஒரு நமக்கு ஒரு நம்மளுடைய பயணத்தில் ஒரு வெற்றியாக நான் கருதுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம மத்திய அரசின் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு சேர்ந்து மக்கள் தொகையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நம்ம மத்திய அமைச்சரவையில் முடிவெடுக்கப்பட்டு ஒரே இரவில் நமக்கு அறிவித்திருக்கார்கள். இதுக்கு வந்து கத்தியின் இருமுனைகள் போலும் அதே மாதிரி செடியின் இரு மலர்கள் போல நம்முடைய மோடிஜி ஐயா வந்து செங்கோலை எப்படி நிலைநாட்டினாரோ அதே போல் நம்முடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு இந்த முன்னிணைப்பை எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம மிகவும் நன்றி சொல்லலாம். நம்முடைய மத்திய அரசுக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வடிவு மல்லத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கான இந்த கணக்கெடுப்பு வந்து நமக்கானது, நம்முடைய சமூக நீதி, ஒவ்வொரு மக்களுடைய சமூக நீதியும் சமூகத்தையும் பாதுகாப்பதற்கான ஒரு சிறந்த கணக்கெடுப்பு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி இப்போ இந்த கணக்கெடுப்புனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் அந்த மாதிரிலாம் கிடைக்குமா அப்படின்லாம் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி வந்து ஆங்கிலேயர்கள், அதாவது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்னாடி உரிமைகள், வேலை வாய்ப்புலாம் இல்லை, அவங்க வந்து நிலங்களை பிரித்து கொடுத்தார்கள். பிராமணர்களுக்கு இவ்வளவு, ஓபிசிக்கு இவ்வளவு, இப்படி இன்னென்ன தொழில் செய்கிறவங்களுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி நிலங்களை பிரித்து கொடுத்தார்கள். அதே போல் இந்த ஜாதிவாரிய நம்ம கணக்கெடுப்பின் மூலமாக நம்முடைய சமூக நீதி பா காக்கப்படும். ஒவ்வொருவருக்கும் உரிய நம்ம சமூக நீதிகள் வந்து நமக்கு க காக்கப்படும். அரசியலுக்கு மிகவும் உதன் எல்லா மக்களுமே அரசியல் பங்கீடும் இதில் இருக்கும். அனைவருக்கும் வேலை வாய்ப்பும் இதில் நமக்கு கிடைக்கும். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் நான் ஒன்று சொல்வது என்னவென்றால், கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருமே வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டை மாற்றிருப்பீங்கன்னு என்ற நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இன்னும் நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்றது மாற்றாமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல் நம்ம இந்த கணக்கெடுப்பின் மூலமாக மக்கள் தொகையில் வந்து எத்தனை இந்துக்கள் இருக்கோம், எத்தனை முஸ்லீம்கள் இருக்கோம், எத்தனை கிறிஸ்டின்ஸ் இருக்கோம், அதில் எத்தனை பேர் நம்ம மதம் மாறி இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் இதில் உள் கொண்டு வராங்க, கட்டமைப்புக்குள்ளே வரும்.
எனவே நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அனைவருமே வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் என்ற அந்த அமைப்புல தான் நீங்கள் வந்து பதிவு செய்யணும். உங்கள்கிட்ட கணக்கெடுக்க வராங்க அப்படின்னு சொன்னாக்கும் அவங்களிடம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு தான் நீங்கள் அந்த பதிவை நீங்கள் கண்டிப்பாக அவங்கள்ட்ட வைக்கணும். ஏன்னா எஸ்சி நீங்கள் உங்களை வந்து நம்ம எதில் நாங்கள் வைக்கிறது அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே தேவேந்திர குல வேளாளர்ன்றது தான் நாம் வந்து கண்டிப்பான முறையில் நம்ம பதிவு செய்ய வேண்டும். அப்போ நான் வந்து என்ன வேண்டி தேவேந்திர குல வேளாளர் மக்கள்கிட்ட வந்து கிறிஸ்டின், இந்துக்கள், நாடார் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து மாறி இருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி இந்த கணக்கெடுப்பில் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் வந்து நம்முடைய சமுதாய நலனுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் நீங்கள் கண்டிப்பாக இந்த தேவேந்திர குல வேளாளர் என்றதை தான் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அதே மாதிரி தேவேந்திர குல சமுதாய மக்கள் அனைவருமே வந்து நம்ம கண்டிப்பாக இதில் பதிவு செய்தால்தான் நம்ம ரெண்டு கோடி ரெண்டு கோடிக்கு மேலே நம்ம வசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு வந்து இந்த நீ தேவேந்திர குல வேளாளர் இந்த கணக்கெடுப்பில் வந்து யாருமே எந்த விட ஒரு தொய்வும் இல்லாமல் நீங்கள் போய் நம்ம அனைவருமே இதில் பதிய வேண்டும். நம்ம பதிஞ்சாதான் நம்முடைய விகிதாச்சார மக்கள் அதிகமாக யார் வசிக்கிறாங்க அப்படின்ற கணக்கெடுப்பில் மக்களுடைய விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் நமக்கு இப்போ நம்ம அதிகமான மக்கள் நம்ம வசிக்கிறோம்னு சொல்கிறோம்ல, அதை நம்ம இதில் தான் நிரூபிக்கணும். இந்த மாதிரி இப்போ நிரூபிச்சிட்டோம்னாக்கும் நமக்கு வேலை வாய்ப்பு அதிகமான மக்கள் தொகை எப்படி இருக்கிறோம் அப்படின்றத வச்சு நமக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சமூக நீதி, சமூக அரசியல், சமூகம் அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளே நம்ம போனாதான் அரசியலில் வந்து நம்ம நிலைநாட்ட முடியும். ஏற்கும் பொறுக்கும் சொந்தக்காரர்கள்னு சொல்கிறோம், பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சில மக்கள் என்ன சொல்கிறீங்க, அரசியலுக்கே நம்ம போக வேண்டாம், அரசியலில் இருக்கிறவங்களாம் சில வலைதள குரூப்பெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, இதில் அரசியலில் இருக்கிறவங்க யாருமே இந்த குரூப்பில் நீங்கள் வராதீங்க அப்படின்லாம் போடுறீங்க. இதை வந்து நம்மளே நம்மளை நம்மை தாழ்த்தி கொள்றதான ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொடுக்கிறீர்கள். எனவே தேவேந்திர குல சமூக மக்கள் அனைவருமே இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பில் முன் முனைப்போடு நம்ம வந்து செயல்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு நான் எடுத்துக்கூறுறேன். வேலைவாய்ப்பு விகிதாச்சார அடிப்படையில் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் நம்ம கேட்கலாம். அரசியலில் நாங்கள் தனித்து நிற்கிறதுக்கு அரசியல்லையும் வேலை வாய்ப்புகள்லையும் நம்ம போய் கேட்கறதுக்கு சரியான வாய்ப்பு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, விகிதாசார அடிப்படையில் நமக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்தாலும் இக்காலகட்டத்தில் நம்ம பொருளாதாரத்திலும் நம்ம சிறந்து தான் விளங்குறோம், படிப்பு கல்வியிலையும் நம்ம சிறந்து தான் இருக்கோம். எல்லா துறையிலையுமே தேவேந்திர குல வேளாளர்கள் நம்ம பயணித்து கொண்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் அரசாட்சி எப்படி முக்கியமானதாக இருக்குதோ அதே போல் நமக்கு அரசியல் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது. எனவே நம்முடைய அரசியல் தலைவர்கள் மட்டும் அல்லாது நிறைய பண்பாடு, சங்கம், கழகங்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து ஆயிரத்துக்கு மேலே நம்முடைய சங்கங்கள், நம்முடைய சமுதாய அமைப்புகள் இருக்குங்க. அந்த அமைப்புகள் அனைவரும் ஒன்றிணைந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பில் முனைப்புடன் செயல்பட வேண்டும் என்று வடிவுமலத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் சார்பாக உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.